ஜீவா ஹிஸ்டரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தவ்ஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவரும் ஆகிய பிஜே அவர்களை தான் நாம் வரவேற்கிறோம். ஐயா, நம்ம தொடர்ச்சியா பல்வேறு செய்திகள், இந்திய வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு, இங்கு நடந்த வெளிநாட்டு படையெடுப்பு, இதை எப்படி பார்க்கணும், இதெல்லாம் பல்வேறு பேசணும். மாலிக் கபூர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்திய அளவில் இல்லாமல் தமிழ்நாடு அளவில் அதிகம் பேசப்படுது. அதாவது மாலிக் கபூர் தான் தமிழ்நாட்டை வந்து முதன் முதல்ல படையெடுத்து வந்தவன், கோவில்களை சிதைத்தார், நம்ம கடவுள் சிலைகளை உடைச்சார், மதுரைக்கு வந்தார், அவர் வந்ததுக்கு தான் அப்புறம் தான் முகலாயர்களுடைய ஆட்சி இங்கே வந்தது. ஸோ அவர் வந்த விதம் எல்லாவற்றையுமே இங்கே ஒரு விமர்சனத்தோட தான் சொல்கிறாங்க. வந்து மதுரையை சீரழித்தது, மதுரையில் கோவில்களை இடித்தது, அந்த மாதிரியான செய்திகள் நிறைய வரலாற்று ரீதியாக வருது. மாலிக் கபூர் மதுரைக்கு வந்ததனுடைய நோக்கம் என்ன? இங்கே வந்து பிற மதத்தினரை துன்புறுத்தினாரா? க பிற கடவுள், அவங்க கடவுள் நம்பக்கூடிய அந்த சிலைகளை அடித்து நொறுக்கினாரா? மாலிக் கபூர் வந்ததனுடைய நோக்கம் என்ன? எந்த அடிப்படையில் வந்தார்?
அதாவது இந்த மாலிக் மாலிக் கஃபூர் அவர் பேர். அவர் வந்து பிறப்பால் இந்து, அவர் குஜராத்தை சேர்ந்த இந்து அவர்.
அப்படியா?
ஆமாம், மாலிக் கஃபூருங்கிறவர் இந்துவாக இருந்து குஜராத்துக்காரர், இந்து மதத்தை சேர்ந்தவர்.
ஓ, குஜராத்தியா அவரு?
டெல்லியில் வந்து டெல்லி பேரரசை அலாவுதீன் கில்ஜிங்கிறவர் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறார்.
ஆமா, அடிமை வம்சம் அவங்க. ஆமா,
ஆமாம், அந்த அலாவுதீன் கில்ஜியுடைய அமைச்சரவையில் இவர் ஒரு தளபதியாக வந்து நியமிக்கிறாங்க. அவர் இஸ்லாத்துக்கு மாறிடுறார், அப்போ தான் மாறுறார்.
அலாவுதீன் கில்ஜி காலத்துல தான் மாறுறாரு.
ஆமாம், அலாவுதீன் கில்ஜி காலத்தில் மாறுறாரு. அவரை வந்து அவருடைய தளபதியாக அலாவுதீன் கில்ஜி நியமிக்கிறார்.
அப்ப தளபதியா இருக்கணும்னா முஸ்லீமா மாறி ஆகணுமா? அப்படி இருந்தாதான்.
அப்படி அப்படி இல்லை, ஆனால் அப்படி மாறினாரு, கொடுத்தாங்கன்னு இருக்குது. அது அது நிபந்தனை கிடையாதுன்னு கேட்டால் நிறைய ரஜபுத்திரர்கள் வந்து ரஜபுத்திரராகவேலாம் அந்த பதவியில் இருந்திருக்கிறாங்க.
ம், அலாவுதீன் கில்ஜி இதுலயே முகலாயர்கள் இடத்துல.
அலாவுதீன் கில்ஜியில் பொதுவாக முஸ்லீம் மன்னர்கள் முஸ்லீம் மன்னர்கள் தான்
ஆனா ரஜபுத்திரர்களுக்கும் முகலாயர்களுக்குமான இதை வச்சுதானே இன்னைக்கு வரலாறே சொல்றான். ரஜபுத்திரர்களின் எதிரி முஸ்லீம், முஸ்லீம்களின் எதிரி ரஜபுத்திரன் தானே இன்னைக்கு வரலாறே எழுதுறான்.
தப்பாக சொல்கிறாங்க. ஏன்னா ரஜபுத்திரர்கள் தான் அக்பர் அவையை அலங்கரித்ததை ரஜபுத்திரர்கள் தான் எல்லாமே. அந்த மாதிரி வேறுபடுத்தி பார்க்கலாம். ஆட்சி பிடிக்கிற அவங்களுக்கு மற்ற இதெல்லாம் கிடையாது. அக்பராக இருந்தாலும் எந்த முஸ்லீம் மன்னராக இருந்தாலும் ஆட்சியை பெருசாக்கணும் அந்த கோணத்தில் இருந்தாங்களே தவிர இந்து முஸ்லீம் அந்த மத உணர்வுலாம் அவங்களுக்கு கிடையாது,
மத உணர்வுலாம் இல்லை, மதப்பற்று. அவங்க மத வழி வழிமுறையெல்லாம் சரியா ஃபாலோ பண்ணல.
ஃபாலோ பண்ணலை. அதான் அடி அடிப்படை வைங்களேன். அந்த கில்ஜியுடைய ஆட்சி இருக்கும் பொழுது கில்ஜி காலத்தில் டெல்லி பேரரசும்பாங்க. டெல்லி பேரரசுங்கிறது ஆயிரத்தி நூறுலேயே வந்து முஸ்லீம்கள் கையில் வந்துருச்சு. ஆப்கானிஸ்தான் வந்து கோரி முகமது படையெடுத்து வருவார்ல, வந்து என்ன செய்கிறாருன்னா டெல்லியை கைப்பற்றிக்கிறாரு. அதில் இருந்து பாபர் வரைக்கும் அந்த டெல்லி வந்து தனி பேரரசாக இருக்குது, தனி ராஜ்யமாக இருக்குது. அப்போ அந்த கோரிக்கு பிறகு அதை இது பண்ணி அந்த கில்ஜி வம்சத்துக்காரங்க அதை கைப்பற்றிக்கிறாங்க டெல்லி டெல்லி பேரரசை. அதில் வந்து மாலிக் கஃபூர் வந்து ஒரு தளபதியாக இருக்கிறார். மாலிக் அவர் வந்து இந்துவாக இருந்து முஸ்லீம் ஆகி அவர் தளபதியாக நியமிக்கிறாங்க. அந்த நேரத்தில் மதுரையில் வந்து பாண்டிய குலசேகர பாண்டியன் அவருடைய ஆட்சி நடக்குது ஆயிரத்தி முந்நூறுகளில். அந்த குலசேகர பாண்டியனுடைய காலத்தில் வந்து பாண்டிய நாடு ரொம்ப பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்குது. அதாவது சோழ நாடுன்னு சொல்லுவாங்க, பெரிய நாடுமாங்கல்ல, அதையெல்லாம் தாண்டி சிதம்பரம், காஞ்சிபுரம் அங்கேயெல்லாம் போயிடுச்சு.
ஓ, வட தமிழகத்துலயும் போயிருது.
பாண்டிய இவங்க காலத்து, ஆமாம், அங்கே வரைக்கும் கன்னியாகுமரி, ஸ்ரீவில்லிபுத்தூர், தென் கேரளாவுடைய எல்லைகள், அதே மாதிரி வந்து இடுக்கி, திரு திருவிதாங்கூர், திருநெல்வேலி, தாமிரபரணி ஆற்றங்கரை பூரா, அதே மாதிரி வை ஆமாம் சேர நாடு வரும், சோழ நாடு வரும், எல்லாத்தையும் விரிவாக.
ஏ மதுரை தாண்டி. ஆ ஆ ம் அதெல்லாம் சேர நாடுல வரும், கொஞ்சம் கேரளாலாம் வரும்.
அப்புறம் பாண்டியன் கைப்பற்றுறாங்க.
பாண்டியர் கைப்பற்றுறாங்க.
அது மாதிரி இந்த பாம்பன், ராமேஸ்வரம் அது ஏற்கனவே உங்கள்கிட்ட இருந்தது.
ஆ ம் ராமேஸ்வரம் இதெல்லாம் பாண்டியர் கையில தான் இருந்தது.
மன்னார்குடி, சிக்கல் பாண்டியனில் இருந்தது.
ஆ
அப்போ இந்த மாதிரி வந்து பெரிய சாம்ராஜ்யமாக வந்து தமிழ்நாட்டில் பாண்டிய நாடு தான் அப்போதைக்கு இருக்குது. இந்த கில்ஜியுடைய காலத்தில் சோழர்கள்லாம் நலிந்து போயிட்டாங்க, சேரர்கள்லாம் ஒன்றுமில்லாமல் போயிட்டாங்க. பெரிய பெரிய ஆட்சின்னு சொன்னால் தமிழகத்தில் ஒரு சரிபாதியை கையில் வச்சுருந்தாங்க ப ஒரு கட்டத்தில் அந்த குலசேகர பாண்டியன் அவருடைய காலத்தில். அவருக்கு வந்து ரெண்டு மகன்கள், ஒருத்தர் வந்து சுந்தரபாண்டியன், இன்னும் ஒருத்தர் வீரபாண்டியன். அப்போ சுந்தரபாண்டியன் அடுத்து ஆட்சிக்கு வர்றார். தகப்பனுக்கு பிறகு சுந்தரபாண்டியன் ஆட்சிக்கு வர்றார். ஆட்சிக்கு வந்தவுடனே அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை. வீரபாண்டியன் வந்து நான் தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்கிறாரு. அதில் என்ன செய்கிறாங்கன்னா உள்நாட்டு போராயிடுச்சு. பாண்டிய நாடு வந்து வலிமையாக இருந்த நாடு வந்து இவர் பக்கம் ஒரு படை, அவர் பக்கம் ஒரு படையாக இருந்து பாண்டியர்களுக்குள்ள பாண்டியர் வந்து அடிச்சுக்கிறாங்க. சுந்தரபாண்டியனுக்கு வீரபாண்டியனுக்கும் ச அண்ணன் தம்பி சண்டைன்னா போரே நடக்குது ரெண்டு பேருக்கும்.
அண்ணன் தம்பி சண்டை
இருபது ஆண்டுகள், இருபது வருஷம் வந்து நீனா நானான்னு சொல்லி போர் நடக்கும் பொழுது இது அங்கேருந்து கில்ஜி கவனிக்கிறார். இது வந்து இப்போ சண்டை போட்டுட்ருக்குறாங்க, இந்த நேரத்தில் போனோம்னு சொன்னால் அங்கே உள்ள வளங்களையெல்லாம், வளத்தை கொள்ளடிக்க தான், ஆட்சி கைப்பற்றிற்கு வரல, அங்கே உள்ள வளங்களையெல்லாம் எடுத்துடலாம். அப்படி தான் ஆட்சியாளர்கள் இருப்பாங்க. செல் ஆ டெல்லி அப்படி தான் இருந்திருக்கு.
அந்த காலத்துலேருந்தே டெல்லி அப்படிதான் இருந்திருக்கு. எவன் சண்டை போடுவான் இல்லை உள்ள புகுறலான்னு.
ஆமாம், அவங்க அங்கேருந்து பார்க்குறாரு, பெரிய சாம்ராஜ்யமாக இருக்குது, அதில் இப்போ சண்டை போட்டுட்ருக்குறாங்க. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நம்ம நுழைஞ்சோம்னு சொன்னால் ஜெயிச்சிடலாம். ஒரு ஒரு ஆதாரமற்ற தகவல் பிரகாரம் இந்த வீரபாண்டியனை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணார் மறைமுகமாகனு சொல்கிறாங்க.
அப்படி நானும் வரலாறு கேள்விப்பட்டிருக்கேன். இவர் போய் தான் கூட்டிட்டு வந்தாருலாம் சொல்லுவாங்க.
அப்படிலாம் இருக்குது சுந்தரபாண்டியனுக்கு எதிராக
இவர் அவங்கள கூட்டிட்டு வந்தாரு, இவர் போய் நாயக்கர் விஜயநகர பேரரச அணியை கூட்டிட்டு வந்தாரு சொல்லுவாங்க.
அப்படி ஆ அப்படின்லாம் இருக்குது. அதனால் வந்து இந்த சண்டையில் பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் மாலிக் கபூர் தளபதி அனுப்பி வைக்கிறார். கில்ஜி மாலிக் கபூருங்கிறவரை வந்து அனுப்பி வைக்கிறார். அனுப்பி வச்ச உடனே அவர் அங்கேருந்து ஒரு படம் வந்துலாம் ஜெயிக்க முடியாது. பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறபடி இங்கே உள்ளவங்களுடைய துணையில் தான் அது நடந்திருக்க முடியும். அந்த மாதிரி வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டால் வர்றாரு, லட்டு மாதிரி மதுரையை கைப்பற்றிடுறாரு.
யார்? மாலிக் கபூர் வந்து மாலிக் கபூர்கிட்ட வந்து சுந்தரபாண்டியன் வந்து தோத்துடுறார். சுந்தரபாண்டியன் தான் ஆட்சியில் இருக்கிறாரு. வீரபாண்டியனுடைய சப்போர்ட்டோடு தான் என்ன செய்கிறாங்கன்னா அது நடக்கிறது. அதுக்கு பிறகு கைப்பற்றினவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், செல்வங்களை கொள்ளையடித்தாருங்கிறது உண்மை, வழிபாட்டு தலங்களை அழிச்சாருங்கிறது பொய்.
இந்த மீனாட்சி அம்மன் கோயில்ல வந்து கடவுளை சிதைச்சாருல ஒரு ச-
இல்லை, மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள நகை வைடூரியங்கள்லாம் அள்ளிக்கிட்டு போனார்.
ம்.
அது வந்து அந்த இன்றைக்கும் பாருங்களேன், மீனாட்சி அம்மன் கோயில் வந்து ஆயிரத்தி முந்நூறுகளில் உள்ளதானே, அதே வடிவத்தில் அப்படி இருக்குது, எந்த சிதைவுமே இருக்காது.
ம்.
அதில் கை வைக்கவே இல்லை அவர். அது சிதம்பரம் சிதம்பரத்து சிதம்பரத்துக்கும் போனார். சிதம்பரம் கையில் தானே, சிதம்பரம் பாண்டியர் கையில் தான் இருந்துச்சு. சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கும் போயிருக்கிறாங்க. எங்கெல்லாம் கோயில்களில் நகைகள் இதெல்லாம் சொத்துக்கள் நிறைய இருக்கும், வைடூரியங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அப்படி மன்னர்கள் அதில் பாதுகாத்து வச்சுருக்கிற வழக்கம் இருந்துச்சு. மன்னர்களும் வந்து தங்களுடைய செல்வங்களை வந்து கோவில் கருவறையில் பாதுகாத்து வைப்பாங்க, அரண்மனையில் வைப்பாங்க. அரண்மனையில் உள்ளதையும் வந்து ஏறக்குறைய கொள்ளையடிக்கிறது தான் இது. கொள்ளையடித்து கொண்டு ஸ்ரீரங்கத்தில் வரைக்கும் போயிருக்கிறாங்க.
ம்.
அது எல்லா பக்கமும் ராமேஸ்வரம் எந்த பகுதியிலெல்லாம் வளமான ஒரு இது இருக்கிறதோ அதுலெல்லாம் நுழைஞ்சு அதில் உள்ள செல்வங்களை அடிச்சுக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
செல்வங்களை அடிக்கிறதுக்கு தான் வந்திருந்தாங்களே தவிர ஆட்சியை கைப்பற்றுறதுங்கிற நோக்கத்துக்கு முடியாது, அவங்களுக்கு இயலாது.
ம்.
அங்கேருந்து வந்து கைப்பற்றுறதுக்கு முடியாது. அப்போ இந்த மாதிரி வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அவர் ஒரு ஆளை நியமிச்சுட்டு போகிறார். யார்? மாலிக்காபூர் வந்து ஒரு ஆளை வந்து இங்கே ஒரு கவ கவர்னராக நியமிச்சுட்டு அவர் டெல்லிக்கு மறுபடியும் போயிடுறாங்க. கொஞ்ச நாளில் என்னவாகுதுன்னு கேட்டால், அங்கே உள்ள ஆட்சி வந்து கில்ஜி வம்சம் வந்து துக்குலக்கிட்ட வந்து தோற்று போயிடுறாங்க.
ஓகே.
துக்குல முகமது துக்குலங்கிறாங்கல்ல, அவருடைய தகப்பனார் வந்து கியாசுத்தீன் துக்குலக்.
ஆமா, ஆமா, ஆமா. ஓகே.
அவர்கிட்ட வந்து கில்ஜி தோத்துடுறார். அவர் வந்து தோற்கடித்து அவர் கைப்பற்றிக்கிறார். எதை? அந்த இதை டெல்லியை டெல்லியை கைப்பற்றினவுடனே டெல்லியின் கீழே உள்ள மதுரை வந்து துக்குல கையில் வந்துடுது.
ம், ம், ம்.
மதுரை டெல்லி டெல்லி தலைமையை கைப்பற்றினா கீழே உள்ளெல்லாம் வந்துடும்ல.
ம்.
டெல்லி வந்து துக்குல கையில் வந்த உடனே மதுரையும் துக்குலக்குடைய ஆட்சியில் தான் இருக்குது. ஆனால் துக்குலக்கு நேரடியாக ஆட்சியில் இல்லை, அவங்களுடைய ஆளுகையில் இருந்த ஒரு பகுதிங்கிறதுனால துக்குலக்கால் நியமிக்கப்பட்டவர் வந்து இங்கே அடுத்து பொறுப்புக்கு வைக்க வைக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி வந்து மதுரையில் வந்து கொஞ்சம் காலத்துக்கு இவங்களுடைய ஆட்சி இருந்தது. மாலிக்காபூருடைய ஆட்சி மாலிக்காபூருடைய ஆட்சி ஒரு வருஷத்தில் முடிஞ்சிருச்சு.
ம்.
அவர் மதுரை போனவுடனே அவர் கைப்பற்றிட்டார்ல.
ஓ, மதுரையில.
இங்கே வந்து மாலிக்காபூர் கைப்பற்றினாலும் அலாவுதீன் கில்ஜியை தூக்கி போட்டு துக்குலுக்கு வந்துட்டார்.
அப்ப அலாவுதீன் கில்ஜியோட இது முடிஞ்ச உடனே இவர் இங்க இதாயிடுறாரு.
துக்குலுக்கு வந்தவொடனே அந்த மாலிக்காபூரும் போயிடுவார்ல.
ம்.
அலாவுதீன் கில்ஜி தோத்துட்டாருன்னு சொன்னால் அவருடைய தளபதியும் ஒன்றும் இல்லாமல் போயிடுவார்.
ம்.
அதுக்கப்புறம் மாலிக்காபூருக்கு எந்த ரோலும் கிடையாது. துக்குலக்குடைய நியமிக்கப்பட்டவர்கள் தான் மதுரையை ஆட்சி பண்ணுறாங்க. அப்போ ஆட்சி பண்ணும் பொழுது தான் அந்த இவர் நம்ம மீட்பதற்காக வேண்டி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் யோசனை பண்ணி நம்ம இணைந்து போய் இவங்களை விரட்டிடுவோம். இப்போ இணைந்து முதல்ல சண்டை போட்டுட்டாங்கல்ல, நம்ம சண்டை போட்டதுனால நம்ம பாண்டிய நாட்டை இழந்துட்டோம், இப்போ நம்ம சேர்ந்து போராடுவோம் என்று என்ன செய்கிறாங்கன்னா சேர்ந்து வந்து போராடி வந்து மீட்பதற்கு வர்றாங்க. மதுரை மதுரையை மீட்டு சுந்தரபாண்டியன் சினிமாவெலாம் அதுக்கு தான் எடுத்தாங்க. மதுரையை வந்து எம்ஜிஆர் வச்சு எடுத்தாங்கல்ல கடைசி படம்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் நடிச்சார், அவருடைய கடைசி படம் அது.
ஆனால் மதுரையை மீட்க தற்காலிகமாக மீட்டாங்க. மீட்ட உடனே மறுபடியும் ஒரு பெரும் படையோடு வந்து அவங்கள தோக்கடிச்சிட்டாங்க. அதோட வீரபாண்டியன் வந்து இலங்கைக்கு ஓடி போயிட்டார். சுந்தரபாண்டியன் வந்து தலைமறைவானார். என்ன வரலாறுல இல்லை. சுந்தரபாண்டியன் வந்து கொல்லப்பட்டாரா எங்கிட்டாவது போயிட்டாராங்கிறது இல்லை, தலைமறைவாயிட்டார் இவங்களுக்கு பயந்துக்கிட்டு. அதோடு முடிஞ்சிருச்சு, அவங்களோட ஆட்சியே முடிஞ்சிருச்சு. அந்த ம மதுரையில் மீட்கலை, மீட்டாங்க, ஒரு தடவை மீட்டாங்க. மீட்ட உடனே பெரும்படையோடு அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா ரெண்டு பேரையுமே சேர்த்து தோக்கடிச்சிட்டாங்க, தலைமையில் தோக்கடிச்சிட்டாங்க.
யார்? துக்ளக் தலைமையிலான இதுவும்
அதனால மதுரையை மீட்கலாம் இல்லை, மீட்டாங்கன்னா கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் மீட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் க கைப்பற்றி இழந்துட்டாங்க. அதோடு வந்து பாண்டிய ஆட்சி முடிந்து விட்டது. பாண்டியருடைய ஆட்சிங்கிறதே கிடையாது. முஸ்லீம்களுடைய துக்குளக்குடைய அந்த பொ பொறுப்பில் உள்ளவர்கள் ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து விஜயநகர பேரரசு வந்து தலையிட்டு தான் இவங்களை தோக்கடிக்கிறாங்க. துக்குளக்குடைய ஆட்சியாளர்களை தோக்கடித்து
துக்ளக் ஆட்சியாளர்கள் யார் இருக்கா? அவங்களுக்கு சார்பா யார் மதுரையில இருக்கா?
விஜயநகர பேரரசுக்கு வந்து கம்பண்ணாங்கிறவர் இருக்கிறார்.
ம்.
விஜயநகர பேரரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் கம்பண்ணாங்கிறவர் இருக்கிறாரு. அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா அதை கைப்பற்றுறாங்கன்றது ஆட்சியாளர் பொறுப்பாளர் பேர் கிடைக்கல. அதே நேரத்தில் வந்து அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னா நாயக்கர்கள் கைப்பற்றிக்கிறாங்க. நாயக்கர்கள் கைப்பற்றும் போதெல்லாம் சுருங்கிருச்சு மதுரை தான். பாண்டிய நாடுங்கிற அந்த அந்த விரிவான சாம்ராஜ்யம்லாம் போயிடுச்சு பல பல பகுதிகளாக. நாயக்கர் கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டில் நாயக்கர்கள் ஆட்சிக்கு வந்துட்டாங்க.
நாயக்கர்கள் வந்துட்டாங்க.
நாயக்கர்கள் வரும்போது
ஆனா நாயக்கர்கள் முகலாயர்களோட சண்டை போட்டு தான் வராங்க.
இல்லை இல்லை அப்போ விஜயநகர பேரரசில் தானே இருந்துச்சு.
ஆ.
அதுக்கு பிறகு இவங்க வர்றாங்க.
ம். ஓ சரி சரி. ஆ.
நான் அது அப்போவே நாய அப்போ விஜய விஜயநகர பேரரசு கம்பண்ணா காலத்திலேயே முஸ்லீம் ஆட்சியாளர்கள்லாம் தோற்கடிக்கப்பட்டாங்க. அவங்களுடைய ரோலே கிடையாது. சில வருடங்கள் ரெண்டு மூணு வருஷங்கள் அவங்க இருந்திருக்கிறாங்க, அவ்வளோதான். பெரிய அளவில் இது பண்ணலை. ஆனால் அந்த பொருள்களை சிதம்பரத்தில் கோயிலெல்லாம் கொள்ளையடிச்சது, கோட்டையில் அடித்தது, நகை நட்டெல்லாம் எடுத்துகிட்டு போனதெல்லாம் நெசம். அது செய்வாங்க, எல்லாரும் செய்வாங்க. எல்லா ஆட்சியாளர்களுமே இந்த மாதிரி நிதி ஆதாரத்துக்காக வேண்டி வேறு நாட்டில் செல்வமான பகுதியில் நுழைஞ்சு எல்லாம் அள்ளிட்டு வந்துடுவாங்க. அது ஒன்று செய்வாங்க. மத வரியின் அடிப்படையில் உள்ளது கிடையாது. ஒரு அபகரித்தல், கொள்ளையடித்தல்ன்ற ஒரு கொள்கையில் அது செஞ்சுருக்கிறாங்க. அப்போ வந்து இது ஒன்று ஆச்சு. அப்போ இந்த பிறகு தான் மாலிகா, இதை வச்சு தான் மாலிக்காபூர் படையெடுப்புங்கிறாங்க. பாண்டிய மன்னர் மதுரையை தோற்கடிச்சாருங்கிறாங்கல்ல. அதனால் மாலிக்காபூர் படையெடுப்புங்கிறது அவருடைய படையெடுப்பு கிடையாது, அது கில்ஜியுடைய படையெடுப்பு தான். அலாவுதீன் கில்ஜியுடைய ஒரு ஆள் தான் இவர் நியமித்ததுனால இவர் வந்தார். அது ஒன்று. அந்த படையெடுத்ததன் மூலமாக அவர் வந்து கொள்ளையடிச்சாருங்கிறது அது ஒரு உண்மையான விஷயம். ஆனால் அந்த பாண்டிய நாடுங்கிறது அதோடு முடிந்து விட்டது.
அதுக்கு பிறகுலாம் ஒரு பெரிய அளவுக்கு ஒரு ஆட்சி முறையே இருக்க கிடையாது. இப்போ எங்கள் பகுதியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் சுந்தரபாண்டியன் பட்டணம்னே ஒரு ஊர் இருக்குது. எஸ் எஸ்பி பட்டணம்னு சொல்லுவோம்.
எஸ்பி பட்டன். ஆமா ஆமா ஆமா.
அதான் சுந்தரபாண்டியன் இவருடைய இவருடைய பேரில் தான்.
ஓ, இந்த வீரபாண்டியன் சுந்தரபாண்டியன்.
இவருடைய இவர் இவருடைய அங்கே தான் அவர் தலைமறைவாக இருந்தாருன்னே சொல்லுவாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அது கொஞ்ச நாள் இல்லாமல் இருந்தார்ல இவங்க தோற்று போய், அதனால் அவர் அங்கே இருந்தார்.
ம்
அதனால் அவருக்கு அந்த ஊருக்கு பேர் சுந்தரபாண்டியன் பட்டினம்னு செவி வழி வரலாறுகளில், எழுத்து வரலாறு கிடையாது, செவி வழி ஐயன் சுந்தரபாண்டியன் பட்டணம்னு கேட்டால் அவர் இந்த ம அந்த துக்ளக்கு மன்னருக்கு பயந்துக்கிட்டு என்ன செஞ்சார் அவர்? தோற்று போயிட்டாங்கல்ல, ஒருத்தர் இலங்கைக்கு ஓடி போயிட்டார்.
ம் ம்
இலங்கையும் கூட அவங்க கையில் இருந்துச்சு, பாண்டியர்கள் இருந்துச்சு.
பாண்டியர்கள் கையில.
அதனால தான் இலங்கைக்கு ஓட முடிஞ்சது.
அங்க ஒரு ஆள் இருக்கு அவங்க.
அங்கே வந்து போய் அங்கே அடைக்கலமாய் அங்கே இருந்து சாதாரண ஒரு மனிதராக இருந்து இறந்துருப்பார் வீரபாண்டியன். இவர் ச சுந்தரபாண்டியன் வந்து எஸ்கேப் ஆகிட்டார்.
ம்
எஸ்கேப் ஆனதை வச்சு தான் அந்த ஊருக்கு பேர் வந்துச்சுன்னு கூட சொல்லுவாங்க. அதனால் மாலிக்காபூர் படையெடுப்பு என்பது வந்து பொருள்களை வந்து கொள்ளையடிப்பது, இதெல்லாம் பாபர்கள் முகலாயருக்கு முந்தின ஒரு விஷயம். இது முகலாயர்கள் ஆயிரத்தி ஐநூறுலான வர்றாங்க, இது முந்நூறுகளில் நடக்கிறது.
ம் ம் இது வந்து மூலாயிரம் கணக்குல வராது.
முகலாயர் கணக்கில் வர
மாலிக் கபூர், அலாவுதீன் கில்ஜிலாம் கோரி, கஜினி.
ஆ முகலாயருக்கு முந்நூறு வருஷத்துக்கு முந்திரவங்க.
இவங்க வந்து முகலாயருக்கு பேர் கிடையாதா?
முகலாயருங்கிறது ஆரம்பமே பாபரை கொண்டு தான் ஆரம்பிக்குது.
ஆமா, இவங்க பாபர் வர்றதுக்கு முன்னாடியே.
பாபர் ஐநூறில் தான் வர்றாரு, ஆயிரத்தி ஐநூறுகளில் தான் வர்றாரு வர்றாரு அதுக்கு முந்தின இதெல்லாம் ஆயிரத்தி முந்நூறில் உள்ளது.
ஆமா ஆமா, பிளாசிக் போருக்கு அப்புறம் தானே அவங்க அது வராங்க. ஓகே, இவங்களாம் ஆனா முஸ்லீம் தான்.
அப்படின்னா பா முஸ்லீம் தான். ஆனால் டெல்லி இவங்க வந்து பாபர் மாதிரி என்ன செய்யலைன்னா பிரம்மாண்டமாக இந்தியாவை கட்டமைக்கல அவங்க.
ம் ம்
அவர் டெல்லி சுல்தான் வச்சுக்கிட்டாங்க. பலவீனமான பகுதிகளிலேருந்து பொருள்கள் அடிச்சுட்டு போயிடுவாங்க. பலவீனமான பகுதிகளில் இதுதான் செஞ்சுட்டு இருந்தாங்க. டெல்லி பேரரசு அவங்களுக்கு உள்ளது, இந்திய பேரரசு கிடையாது.
ம் ம்
டெல்லியுடைய அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு இருந்தாங்க தொடர்ந்து ஆயிரத்தி நூறுலேருந்தே ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் டெல்லி ஆட்சி.
அவங்க வரும்போது டெல்லி யார் கையில இருந்தது? அவங்க இங்க யார்கிட்ட இருந்து கைப்பற்றினாங்க அதை?
பாபர் பாபர் வந்து கைப்பற்றும் போது ம கில்ஜி உள்ள துக்ளக் வம்சத்திலேருந்து கைப்பற்றுறாரு.
Okay okay okay. அப்ப பாபர் கைப்பற்றினதே ஒரு முஸ்லீம் கிட்ட போட்டி போட்டு தான் கைப்பற்றுறாரு.
ஆமாம் ஆமாம், முஸ்லீம்கிட்ட போட்டு தான் டெல்லியை கைப்பற்றிக்கிறார்.
அப்ப அது ஒன்றும் முஸ்லீம் படையெடுப்பெல்லாம் இல்லை.
முஸ்லீம் முஸ்லீமுக்கு முஸ்லீம் தான்.
ஆமா ஆமா, அங்க மதம் பிரச்சனையே இல்லை.
அதை டெல்லி மத பிரச்சனை இல்லை.
ஆ.
அவங்களோட பெரிய சாம்ராஜ்யமாக ஆக்கணும்னு என்ன செய்கிறார் பாபர், எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பெரிய நாடாக்குனார்ல.
ம் ம்
பெரிய நாடாக்குனதில் அவருக்கு பங்கு இருக்குது. இவங்க பெரிய நாடாக்குறதுக்கெல்லாம் எந்த முயற்சியும் பண்ணலை.
ம்
டெல்லியில இருந்து கொண்டு அதை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பணத்து பண தேவைக்கு வந்து பக்கத்தில் உள்ள பலவீனமான நாடுகளில் போய் கொள்ளையடிச்சிட்டு வந்துடுவாங்க.
ம்
இந்த மாதிரி இந்தியாவெலாம் சரிக்கல.
இவங்க இந்தியா முழுக்க விஸ்தரிக்கல, டெல்லி தான்.
மதுரை மதுரைக்கு வந்ததே இது பலவீனத்தினால தான் வந்தாங்க.
ஆ ஆ
எல்லா பகுதிக்கும் அவங்க மதுரையில் வந்து இவங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இப்போ ஈஸியாக போயிடலாம். அவங்களுக்குள்ளே சண்டை நடக்குது. ரெண்டு அணியாக போர் செய்யும்போது என்ன நடக்கும்? அவங்க இவங்களை எதிர்த்து நிற்க மாட்டாங்கல்ல, அவங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கும்ல. இதை பயன்படுத்தி கொண்டு தான் மதுரைக்கு இல்லைன்னு மதுரைக்கு வேலையே கிடையாது.
அவங்க மதுரைக்கு வந்திருக்க மாட்டாங்க. மதுரைக்கு இவ்வளோ தூரத்துக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தாண்டி இங்கே வர்றாங்கன்னு சொன்னால் அதை கணித்து இது வந்து பலவீன நிலையில் இருக்கிறாங்க, அதையும் கவனிப்பாங்க. காசு பணம் இருக்குதாங்கன்னு கவனிப்பாங்க.
ம், ம்.
இப்போ ஒன்றும் பிச்சைக்கார நாட்டுனா போக மாட்டோம்,
இப்ப இப்ப வந்து நம்ம பஞ்சாயத்து பண்ணி நமக்கு ஏதாவது கிடைக்குமா?
கிடைக்குமான்னு பார்ப்பாங்க. அவங்க பெரிய சாம்ராஜ்யம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மூ சோழ சோழ நாட்டையும் கைப்பற்றி வச்சுருக்கிறாங்க, பாண்டிய இது சேர நாடு அவங்க கையில் இருக்கிறது. அப்படின்னா பெரிய அளவில் காசு பணம் இருக்கும் அப்படிங்கிறத அடிப்படையாக கொண்டு தான் அவங்க வந்து படையெடுத்து வந்தாங்க மாலிகாபூருங்கிறவங்க. ஆனால் மத வரிகள் கிடையாதுன்னு வரலாற்றுலாம் சொல்கிறாங்க. மத வரியெல்லாம் கிடையாது. கோயில்களில் போய் கொள்ளடிச்சாங்க, அரண்மனையில் கொள்ளடிச்சாங்க. மத துவேஷத்தில் ஏதோ கொள்ளையடிப்பதற்குரியது, மத வரி அடிப்படையில் இல்லை அப்படின்னா அங்கே ஊரில் எந்த கோயில்களுமே இருக்கக்கூடாது, இடித்து தள்ளிட்டு போயிருப்பாங்க. அது போக வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டால், மத அடிப்படையிலான விஷயத்தை வந்து சிறுபான்மையில் உள்ளவங்க செஞ்சாங்கன்னா அழிக்கப்பட்டுருவாங்க, மக்களுடைய கொந்தளிப்பு வந்துடும்.
ம்.
மத விஷயத்தில் போய் தலையிட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், அந்த மதவாதிகள்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க.
ம்.
இவங்களுக்கு அப்படியான எதிர்ப்புலாம் ஒன்றுமே வரலை.
ம்.
இன்னும் சொல்ல போனால் அவ அவங்களில் உள்ள ஒருத்தரே சப்போர்ட் பண்ணுறாருன்னா எப்படி பண்ணுவார்?
ம்.
ரெண்டு பாண்டியனில் வீரபாண்டியன் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா கோயில் அடிக்கிறவங்க சப்போர்ட் பண்ணுவார்?
ம். ம்.
அவர் பண்ண மாட்டார். கொள்ளை அடிக்கிறதுனா இப்போ நிதியை கள்ளிட்டு போகட்டும், அப்போ இந்த அரசாங்கம் பலவீனப்படும்.
ஆமா, ஆமா.
பொருளா பலவீனப்படுவதற்குரிய உதவி தான் செய்வாங்களே தவிர தங்கள் வழிபாட்டு தலத்தை அழிப்பதற்கு வந்து அவங்க துணை நிற்கவே மாட்டாங்க. அதனால வந்து அந்த முஸ்லீம்ங்கிற பேரில் இருந்ததுனால இதையும் சேர்த்துடுறாங்க.
ம், ம்.
அவர் வந்து கோயிலெலாம் அடித்தார், சிலையெல்லாம் சேதப்படுத்தினா அதுக்கு ஆதாரம்லாம் கிடையாது.
அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கு போயும் அவர் அதை தான் பண்ணாரு.
ஸ்ரீரங்கத்துக்கு அங்கே போனால் சிதம்பரத்துக்கும் போயிருக்கிறாரு.
ஆமா, அங்க போய் சிதம்பரம் நடராஜன் கோவில் எதுவும் சிதைச்சாரா?
எங்கெல்லாம் பெரிய அங்கே இருக்கிற அங்கே சிலைகளை ஒன்றுமே செய்யலை.
சிலை சிலை ஆ, ஆ, ஆ.
அப்போ சேதப்படுத்தின சிலைகளுக்கு எந்த ஒரு ரெக்கார்டுமே கிடையாது. அது அந்த சிலைகளுக்கே பல நூறு வருட வரலாறு அவங்க சொல்கிறாங்க.
ம், ம்.
சிதைஞ்சிருந்தால் அதுக்கு அவ்வளோ வரலாறு இருக்காது. அவன் சிதைச்சிட்டு போயிருந்தா புதுசாக தானே செஞ்சுருப்பாங்க.
ம்.
அப்போ அது வந்து ஐநூறு வருஷத்து சிலை, அறநூறு வருஷத்து சிலைன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவர் சிதைக்கலைன்னு தானே அர்த்தம்.
ம், ம், ம்.
சிதைச்சி இருந்தால் புதுசாக தயாரிக்கப்பட்ட சிலை தானே இருக்கும். அது சும்மா கூட குறைய சொல்கிறாங்க. ஆனால் அந்த கொள்ளையடித்ததை மறுக்க முடியாது. கொள்ளையடி கோயிலையும் அடித்தா, கோயில் மட்டும் இல்லை, வளமான பகுதியெல்லாம் கொள்ளையடிப்பாங்க.
கொள்ளை கோவில்களை தான் கொள்ளையடிச்சாரு. எங்கெல்லாம் நகை இருக்கோ, எங்க நகை இருக்கோ.
அதில் கோயிலும் ஒன்றும். எங்கெல்லாம் நகை நட்டு அரசாங்கத்துடைய இதை சேர்த்து வச்சுருக்கிறாங்களோ அதுகளையெல்லாம் கோட்டை கொத்தளம் வச்சுருப்பாங்க இல்லையா, அது எல்லாத்துலேயும் போய் என்ன செய்வாங்க, கொள்ளையடிப்பாங்க.
ஆ, ஆ.
அதில் வந்து கோயில்லையும் மறைச்சி வச்சுருப்பாங்க மன்னர்கள். அந்த காலத்தில் கோயில்லாம் மன்னர் கட்டுப்பாடெலாம் இருக்கும்.
ம்.
மன்னர் தான் கட்டுவார், மன்னருடைய கண்ட்ரோலில் தான்.
மத மாற்றம்லாம் எதுவுமே செய்யல மல்லி மாலிக் கபூர்.
அவங்க மத மத மாற்றம்லாம் செய்யலை.
அவருக்கு அவருக்கே பெருசா மத நம்பிக்கையெல்லாம் பெருசா இருந்த.
அவரே மதத்தை தழுவுனவர் தான், இஸ்லாத்தை தழுவி கொண்டவர் தானே தவிர மதமாற்றம் செய்வதற்கு இங்கே இருக்கவும் இல்லை.
ஆ. ம்.
அவர் இங்கே நியமிச்சு அவரோடு போயிட்டார்.
ம்.
மதமாற்றம்லாம் செய்யவும் கிடையாது. அப்போ அப்படி செய்யவும் முடியாது. மா அந்த மக்களை கட்டாயப்படுத்திலாம் அப்படி செய்ய முடியாது. பெரிய புரட்சி வந்திருக்கும். அது வந்து மதமாற்றங்கள் நடக்கும். இஸ்லாத்தை நோக்கி நிறைய பேர் வந் வருவாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்களுடைய அந்த அந்த ஆட்சி தாக்கத்துக்கு பிறகு இந்த பெருமலை கல்லர்ந்து ஒரு சமுதாயம் இருக்காங்கல்ல, அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க இவங்களை பார்த்து வந்து இஸ்லாமிய அடிப்படையில் அவங்களுடைய வாழ்க்கை முறை அமைச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா, பிரபல உசிலம்பட்டி, மதுரை உசிலம்பட்டி சுன்னத் பண்ணிக்குவாங்க,
சுண்ணத்து பண்ணிடுவாங்க. சுண்ணத்து பண்ணுறவங்களாம் பத்திரிக்கை அடித்து சுண்ணத்து
மாறு மாறு கல்யாணம்னு வேற பேர் மாதிரி வச்சு மார்க்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று வச்சுக்குவாங்க.
மார்க்க கல்யாண நிகழ்ச்சி அப்படிலாம் வச்சு செய்வாங்க. அதனால் இந்த கசப்புலாம் மத மாற்றம்லாம் பண்ணியிருந்தால் பெரிய கசப்பாக இருக்கும். அந்த மாதிரிலாம் மத மாற்றம்லாம் பண்ணலை. மதமாற்றம் பண்ணுறதுக்கு முதல்ல அவன் வந்து மதத்துக்காக செய்கிறவனாக இருந்தால் தான் மதமாற்றம் பண்ணுவான். அவங்களே மதத்தை முழுமையாக பேணக்கூடியவர்களை பேருக்கு முஸ்லீமாக இருப்பாங்களே தவிர அதிகாரத்தை மதத்தை பேணுறவன் தான் மதத்தை போய் அடுத்த ஆளுக்கு பிரச்சாரம் பண்ணுவான்.
அவங்களுக்கு அதிகாரத்தை கைப்பற்றுவதுதான். ம் ம்.
அவங்களே வந்து மதத்தை பேணக்கூடியவர்களாகவோ இஸ்லாமிய ஒழுங்குகளை கடைப்பிடிக்கிறவர்களாகவோலாம் இருக்கவே இல்லை. எந்த முஸ்லீம் மன்னரும் இருக்கலை. அவங்க ஆட்சி பண்ணாங்களே தவிர எல்லா மன்னருக்கும் அந்த புறம் இருந்துச்சா இல்லையா? அப்போ எப்படி அவங்க மதமாற்றம் அந்த சில தடை செய்யப்பட்டதானே, அந்த புறம் இருக்கக்கூடாதுல்ல.
அது இஸ்லாத்தை தடை செய்யப்பட்டதா? அந்த புறத்துல மன்னன் இருக்கக்கூடாது.
அப்போ அந்த புறத்தில் எல்லாருமே இருந்திருக்கிறாங்கும்போது மதத்துக்கு நோக்கத்தில் உள்ளவங்க கிடையாது. அவங்க எல்லா மன்னர் மாதிரி நம்மளும் ஜாலியாக இருக்கணும், நம்மளும் சொகுசாக இருக்கணும், நம்ம கையில் ஆட்சி அதிகாரம் இருக்கணும், அதை கொண்டு ஒரு செல்வாக்கை நிலைநாட்டணும், இதுதான் அவங்களுக்கும் இருந்துச்சு.
ம் ம்
அதனால் மாலிக்காபூர் படையெடுப்புடைய விஷயம் வந்து பாண்டிய ஒரு மன்னருக்கு முடிவு எழுத காரணத்தினால் அது அதிகமாக பேசப்படுது.
ம்
அதிகமாக அவங்க மட்டும் வராமல் இருந்தாங்கன்னா, இவங்க அடிச்சுக்கிறாமல் இருந்தால் பாண்டிய நாடு இன்னும் எவ்வளோ காலத்துக்கு பாபர் வரும்போதெல்லாம் பாண்டிய நாடாக இருந்திருக்கும்.
ம் ம்
பாபர் வரக்கூடிய காலத்துல எல்லாம் அதுக்கு முன்னாடி இப்போ பல பல துண்டு துண்டாக போயிடுச்சுல. அந்த பாண்டியர் மன்னருக்கு பிறகு மா அந்த ஒவ்வொரு பகுதியும் ஒரு ஆட்சியாளராக போயிட்டாங்க. புலித்தவன் அந்த பக்கம் ஒரு பக்கம், அந்த பக்கம் மருதநாயகம் ஒரு பக்கம்னு சொல்லி பல நாடுகளாக போயிடுச்சு. மதுரையே பல நாடாக மாறிடுச்சு. அது பிற்க பிறகு அது ஒரு வலிமையாக இருந்தது, ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க.
ம் ம். ஸோ மாலிகபூர் மாலிகபூருடைய காலகட்டத்தில் எந்த மத மாற்றமும் நடக்கல, எந்த இந்து கோயில் எந்த இந்து கோவிலும் பாதிக்கப்படல, சிலைகள் இடிப்பு.
ம் எதுக்காக அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. நம்ம மத ரீதியாக அவர் செஞ்சதாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை.
ம் ம்
ஆனால் வந்து ஆதாரம் இல்லாமல் ஊகமாக எழுதுவாங்கல்ல, கோயிலை கொள்ளடிச்சாருன்னு சொன்னால் இதை சேர்க்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
ம் ம் ம்.
கோயிலை கொள்ளடிச்சாலும் கோயிலை கொள்ளடிச்சாலும் சிலையெல்லாம் உடைச்சிட்டு போனாலும் சேர்த்துக்கிற வேண்டியதானே. கொள் கொள்ளையடிச்சதுக்கு ஆதாரம் இருந்துச்சுன்னா அதை ஒட்டி என்ன வேணாலும் சேர்த்துக்கிறலாம்.
கோயிலை கொள்ளையடிச்சாரு, சிலைகளை. ம்
கொள்ளையடித்ததுக்கு வைத்துக்கொண்டு என்ன செய்வாங்கன்னா, கொள்ளையடிச்சாரு, சிலைகள்லாம் உடைச்சாரு, சிலை கோயிலை உடைச்சிட்டு போயிருக்கலாமே.
ம்
கொள்ளையடிக்க வந்தாருன்னு சொன்னால் அந்த அதுதான் அடிப்படையாக இருந்தால் கோயிலை இடித்து தள்ளிட்டு போயிருப்பாரே.
ம்.
கோயிலில் உள்ள சிலையை போய் உடைச்சாருன்ற அளவுக்கு உள்ள ஒரு வெறியெல்லாம் அதில் அவருக்கு எந்த லாபமும் கிடையாது. லாபத்துக்கு வந்தவங்க தான் அவங்க.
ஆனா மாலிகபூருடைய காலகட்டம் மதுரைக்கு ஒரு துயரம்ங்கிற மாதிரி தானே வரலாறு பதிவு செய்யுது.
ஆமாம், ஒரு பாண்டிய நாடு போயிடுச்சேங்கிற ஒரு அந்த அடிப்படை தானே. ஒரு சாம்ராஜ்யம் இருந்தது.
ம்
அவன் சா அதுக்கு காரணம் வந்து இந்த மன்னர்களையும் அடிச்சுக்கிட்டாங்கிறது தானே.
ம்
அண்ணன் தம்பிகள் இப்போ ராமதாஸ் அன்புமணி கேஸு தான் அவங்க அந்த மாதிரி உள்ள அண்ணன் தம்பிக்கு மத்தியில் அடிச்சுக்கிட்டாங்க.
ம். <laughs>
அடிச்சுக்கிட்டாங்கன்னா போ
மக்கள் திரண்டு இருந்தாங்களா மாலிகபூருக்கு எதிராக? மக்கள்கிட்ட ஒரு ஒரு புரட்சி வந்தது.
எந்த புரட்சியுமே வரலையே. வர்றதுனால சும்மா சாதாரணமாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் எதனால் வரலைன்னு கேட்டால் ரெண்டு அணியாக இருந்ததுனால தான். இவங்களுக்கு சப்போர்ட்டாக ஒரு அணி இருக்குது அங்கே.
இந்துவும் இவனுக்கு சப்போர்ட்டா இருக்கான், வீரபாண்டியன் சப்போர்ட்டா இருக்கான், இந்துக்களும் இவருக்கு சப்போர்ட்டா தான் இருந்திருப்பான்.
ச ஆ அதே தான். இந்துக்களே சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா இப்படி மதமாற்றம் நடக்கும்.
இந்துக்களை மதமாற்றம் செய்கிற ஒன்றுக்கு போய் இந்துக்கள் சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னா அவன் அந்த மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்களே, அங்கீகரிச்சு அங்கீகரிச்சு இருந்திருக்காங்கல்ல. அப்போ என்னன்னு கேட்டால் ஆட்சி இவருக்கு வேணுமா அவருக்கு வேணுமான்னு வரும் பொழுது ஒரு சாரார் இந்த பக்கமும் ஒரு சாரார் அந்த பக்கமும் இருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு நோக்கமாக இருக்கும். மதம் இதெல்லாம் நோக்கமாக இருக்காது. வீரபாண்டியன் தான் வரணும், இவர் வந்து சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க.
ஆனா மக்கள் செல்வாக்கு சுந்தரபாண்டியனுக்கு இருந்ததோ?
சுந்தரபாண்டியனுக்கு இருந்தாலும் அந்த ஆட்சியில் இருந்தார் அவர்.
ஆ ஆ ஆ.
யாருக்கு ஆட்சி செல்வாக்கு இருக்கோ அவங்க ஆட்சியில் இருப்பாங்க. இருந்தாலும் இவருக்கு வந்து நம்மளுக்கு அந்த ஆட்சியில் பங்கு வேணும், நம்ம தான் ஆட்சிக்கு வரணும்னு இவர் உரிமை கொண்டாடுறாரு.
ம் ம். Okay okay. அது அவர் அப்ப இந்த மாலிக் கபூர் காலத்துல தான் எஸ்பி பட்டணத்துக்கு போயிருக்க வாய்ப்பு இருக்கு சுந்தரபாண்டியன்.
ஆமாம், அங்கே தான் அங்கே தான் தலைமறைவாக இருந்தார் சுந்தரபாண்டியன்கிறவர்.
ஆ ஆ. அது ராம்நாட் டிஸ்ட்ரிக்டா சிவகங்கையா? ராம்நாடு.
எப்போ ராம்நாட்டில் இருக்குது, எங்கள் ஊர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரும் தொண்டிலேருந்து.
ஆ. ம் ம் ம்.
அதான் பார்டர். இப்போ சோழ நாட்டுக்கு இப்போ அந்த இது தாண்டினா தஞ்சை மாவட்டம் வந்துடும்.
ம் ம்.
எங்கள் ஊர்
ஓ, ராம்நாட்டுக்கு மாவட்டம் தஞ்சை மாவட்டம் பார்டர் அது.
பார்டரு அந்த ஊர் தான், அந்த தாண்டினா சோழ நாடு வந்துடும்.
சரி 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 சரி. ஓ ஓ ஓ, அதனால தான் அந்த எல்லைக்கு போயிருக்காரு இவரு.
ஆனால் அதெல்லாம் அங்கே போய் இருக்கிறாரு. அந்த மாதிரி போய் தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த பே இது வந்து செவி வழி செய்தி தான் இந்த சுந்தரபாண்டியன்.
இன்னும் உறுதியா இல்லை. ஆனா இப்ப ஊர் பேரு எஸ்பி பட்டணங்கிறது சுந்தரபாண்டியபுரம்.
ஆமாம், இன்றைக்கி இன்றைக்கி சுந்தர அங்கே வந்து இந்துக்களே கிடையாது, எல்லாம் முஸ்லீம் தான்.
ஓ
ஆனால் சுந்தரபாண்டியன் பட்டினம்னு அது பேர் இன்றைக்கி இருக்குது. சுந்தரபாண்டியன் பட்டினம் தான் முஸ்லீம் ஊர், முழுக்க முழுக்க முஸ்லீம் ஊர்.
ஓ, அது முழுக்க முஸ்லீம் ஊரா?
அங்கே தங்கி அவர் இருந்ததுனால அதுக்கு பேரே தவிர இந்துக்கள்லாம் அங்கே இருக்கலை.
ஆ ஆ ஆ ஆ.
இந்துக்கள் இருக்கிற ஊராக இருக்கலை. நீங்கள் பார்த்தா எல்லாம் முஸ்லீம், ஒரு முஸ் இந்துக்கள் கூட இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ ஊர் பேர்
ஆனா எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்துக்கள் ஊரா இருந்திருக்கலாமா?
இல்லை அப்படி
அவர் போன காலங்கிறது நீங்க சொல்றது எண்ணூறு வருடம் ஆச்சு. எண்ணூறு, அதான் எழுநூறு வருடம், எழுநூத்தம்பது வருடம்.
ஆயிரத்தி முந்நூறில் உள்ளது. ஆமாம் ஆமாம் ம் அந்த நேரத்தில் எப்படியும் இருக்கலாம், அப்படி இருந்து கூட இருக்கலாம், என்னென்னு தெரியலை.
ஆ ஆ. தெரியல தெரியல.
ஆமாம்,
ஆனா முழுக்க முஸ்லீம் ஊரு. ஆனா பேரு சுந்தரபாண்டிய.
பேர் சுந்தரபாண்டியன் பட்டினம். அதை சுருக்கி எஸ்பி பட்டினம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ. ம் ம்.
சுந்தரபாண்டியன் பட்டினம்ன்றது இங்கிலீஷில் எஸ்பி எஸ்பி போடுவாங்க.
ஆமா, பஸ் பேர்லாம் அப்படிதான் போட்டிருப்பாங்க.
ஆமாம், எஸ் ஆமாம் எஸ்பி பட்டினம்பாங்க.
மதுரை போவோம், எஸ்பி பட்டணம்லாம் பார்த்துருக்கேன்.
அது இவருடைய ஊர் தான். அது இவருடைய பேரில் உள்ள ஊர் தான் அது.
ம் ம் ம். ஸோ மாலிக் கபூருடைய வரலாறை எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ கோரி கஜினிலாம் வந்தபோது ஆட்சி பிடிக்கணுங்கிற எண்ணம் இல்லை, அவங்களாம் கொள்ளையடிக்க மட்டும் வந்தவங்க தான் கோரி கஜினிலாம்.
இல்லை, கோரி வந்து ஆட்சியை பிடிக்க தான் வந்தார்.
ஆ சரி.
ஆட்சின்னா டெல்லியை பிடிக்க வந்தார், டெல்லியில் இருந்துக்கிட்டார்.
ஆ
கோரிக்கு அப்புறம் என்ன செய்கிறாங்கன்னா பல அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி இருபதில் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் கோரி வர்றது வந்து அதாவது அலாவுதீன் கில்ஜி வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது வரைக்கும் இருக்கிறார். அவரை வந்து துக்ளக்கு வந்து தோக்கடிக்கிறார். துக்ளக்குன்னா முகமது துக்ளக்குங்கிறாங்களே அவருடைய தகப்பனார் கியாசுதீன் தோக்கடிக்கிறார்.
அதான் அதான் அதான். ஆ. ம்
அதுக்கப்புறம் வந்து ஆமாம் முகலாய பேரரசு ஆயிரத்தி ஐநூறில் வர்றாங்க.
ம்
இவருடைய கோரி கோரி தான் ஃபஸ்ட்டு வர்றார். இந்த ஆட்சி பிடிக்கன்னு வந்தவர், படையெடுத்து வந்தவர் ஆப்கானிஸ்தான் அவர்.
ம் ம் ம்.
இந்த கில்ஜி எல்லாம் வந்து டெல்லியை சேர்ந்தவங்க, அவங்க வெளி படையெடுத்து வந்தவங்க இல்லை.
ஓ, Okay okay.
Khilji வம்சம்லாம் அங்கே உள்ளவங்க. அவங்க அந்த இல்லை இல்லை முஸ்லீம் தான்.
அவங்க இந்துக்களா இருந்து முஸ்லீமா மாறினவங்களா? ஆ.
அதாவது கோரி ஆட்சியில் இருக்கும்போது அங்கே வசித்தவங்க இங்கே அவருடைய த இராணுவத்தில் பதவிகளெல்லாம் பெற்று புரட்சி மூலமாக கைப்பற்றி கொண்டவங்க.
ஓகே ஓகே
இவங்க படையெடுத்து வந்த ஆளுக்கு கிடையாது கில்ஜியெல்லாம்.
ஓகே okay. சரி சரி சரி.
கில்ஜியெல்லாம் வந்து டெல்லியில் உள்ளவங்க, டெல்லி குடிமக்களில் உள்ளவங்க.
ம் ம்.
இவர் வந்து கோரி தான் அங்கேருந்து வந்தவர், ஆப்கானிஸ்தானுடைய பழங்குடி பகுதியை சேர்ந்தவர்.
Okay okay okay.
அங்கே பழங்குடியில் ஒரு குழு குழுவாக வச்சுருப்பாங்க, அந்த ஹவுதிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அப்படி ஆயுத குழுக்கள் இருப்பாங்க.
அதான். ஆமா ஆமா ஆமா.
அப்படி புறப்பட்டு போய் இதை பிடிச்சிக்கிருவோம் நம்ம கைக்கு அப்படின்னு வந்து டெல்லியை வந்து கைப்பற்றிக்கிட்டாங்க.
ம் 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 ம். ஸோ அப்போ இந்த அலாவுதீன் கில்ஜி, அவருடைய தளபதி மாலிக் கபூர், அவர் இங்கே மதுரை வந்ததனுடைய பின்னணி என்ன? ஒரு ஒரு இது வந்து வீரபாண்டியன் கூட்டி வந்ததா சொல்றாங்க.
ம்
ஆனால் நீங்கள் அது கூட உறுதியான்னு தெரிலன்னு சொன்னீங்க.
ஆமாம், அப்படி சொல்கிறாங்க.
ஆனால் அவங்க ஒரு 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 நடந்திருக்காது, கூட்டி வந்ததா சொல்றாங்க.
ஆ அப்படி இல்லாமல் நடந்திருக்காது. ம் ம்
இவங்க சரி பிரச்சனையை பயன்படுத்திக்கிட்டு உள்ள புகுருவோம்.
ம்
இது ஆண்டாண்டு காலமா இன்னைக்கு வரையும் டெல்லியினுடைய அதிகார வர்க்கத்தினுடைய செயல்பாடா இருக்கு.
இருக்கிறது தான். ம்
அந்த அடிப்படையில் வந்திருக்கிறாங்க.
ம்
ஸோ அவர் யார்? அவர் அவர் புனிதரும் அல்ல, இவங்க சொல்ற மாதிரியான செயல்பாடுகளை செய்தவரும் அல்ல.
ம்
அவருடைய நோக்கம் அதிகாரத்தை கைப்பற்றுவது. ஒரு மன்னர், அவ்வளவுதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதுல எந்த மதத்தும் கிடையாது. ஒரு மன்னர் என்னெல்லாம் செய்வாரோ அதை தான் அவங்க செஞ்சாங்க, அதையெல்லாம் செஞ்சாங்க.
ம் அது பூரா செஞ்சுருக்காங்க.
அதுல நல்லது கெட்டது எது வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்த ரொம்ப விரிவான மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க.
ம் ம்.
மிக்க நன்றி.